Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Bigg Boss 8th season வந்து விறுவிறுப்புக்கு பஞ்சம் இல்லாம நடந்துட்டு இருக்கு. 85 நாட்களை கடந்திருக்க இந்த நிலையில 23 போட்டியாளர்கள் இருந்து 10 பேர் டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்கு வந்திருக்காங்க. இந்த வாரம் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த டிக்கெட் டு ஃபினாலே போட்டி நடந்துச்சு. அதுல வெற்றி பெறக்கூடிய போட்டியாளர் நேரடியா ஃபைனலுக்கு தேர்வாவாங்க. அது யாரா இருக்கும் அப்படின்றத பார்க்க எல்லாருமே காத்துட்டு இருந்தாங்க. டிக்கெட் டு ஃபினாலே பத்தின பேச்சு ஒரு பக்கம் இருந்தாலும் பிக் பாஸ் சீசன் 8 டைட்டில் வின்னர் அவர் தான் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பல பேரும் பேசிட்டு இருக்காங்க. அதன்படி சௌந்தர்யா தான் இதனுடைய சீசனோட டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மறுபுறம் முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னர்னு சொல்றாங்க. இப்ப வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய 10 போட்டியாளர்களை இவங்க 2 பேருக்கும் தான் கடுமையான போட்டி அப்படின்னு, இவங்கள ஒருத்தவங்க தான் டைட்டில்ல வெல்ல போறாங்க அப்படின்னு ரசிகர்கள் பேசிட்டு இருக்காங்க. ஆனா கடைசியில என்ன நடக்கும் அப்படின்றத யாராலுமே கணிக்க முடியாது. கமல்ஹாசன் அவங்க சொல்றது மாதிரி எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்றதுதான் பிக் பாஸ் போட்டி அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.